சிந்தையை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம சாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அதே நேரத்துல இப்போ நம்மளுடைய ப்ரொஃபஷன் வந்து சீனியர்ஸ் சொல்ற மாதிரி நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
கரெக்ட் கரெக்ட். நேத்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தீங்க இல்லையா? கரெக்ட்.
ஆ ஸோ இப்போ ஆ
சோ இப்ப என்னன்னா, இந்த வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது, வைசிய தர்மம் அப்படின்னு வரும் பொழுது, அங்க வந்து பொய் சொல்லாம வியாபாரம் பண்ணவே முடியாது கண்டிப்பா. சோ வியாபாரத்துல வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க, நான் இந்த ஒரு பொருளை வாங்கியிருப்பேன், அந்த பொருளை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சார் உங்களுக்கு வாங்கின விலைக்கே கொடுக்குறேன் சார், உங்களுக்கு மட்டும் தான் வாங்கின விலைக்கு கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம்
பட் வாங்கின விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் லாபம் வச்சுதான் எல்லாரும் விற்பாங்க. சோ அதனால வைசிய தர்மத்துல வந்து இது சொல்றது தப்பு கிடையாது, அது வந்து அவங்களுக்கு ஆஹ் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து சத்திரியனுக்கு வந்து கொல்வது வந்து சரி, அது பிராமணன் பண்ணக்கூடாது. பிராமணன் வந்து கொன்னான்னா அது தப்பு, அவன் அதோட அது அவனுக்கு அதர்மம். இதே சத்திரியன் என்ன பண்ணணும், கண்டிப்பா சண்டை போட்டு கொன்னுதான் ஆகணும், மக்களை கொன்னுதான் அங்க எதிரிகளை கொன்னுதான் ஆகணும். அதனால அது அவனுக்கு தர்மமா ஆகி போயிடும். அவன் கொல்லாம விட்டாதான் அது அவனுக்கு அதர்மமா மாறி போயிடும். அதனால தர்மம் அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்து சேஞ்ச் ஆகும். இப்ப நீங்க பண்ணக்கூடிய ப்ரொஃபஷன் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, பட் நாம் பண்ணக்கூடிய விஷயம் எப்படி இருக்கும்னா, வைசியன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவன் வந்து அதிக லாபம் வச்சு வேணா விற்கலாம். அதிக லாபம்னா ஓரளவுக்கு லாபம் வச்சு விற்கலாம், ஆனா விற்கக்கூடிய பொருள் வந்து தரமா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் பொருள்ல வந்து என்ன பண்ணக்கூடாது, கலப்படமோ பொருள்ல வந்து ஏமாற்றவோ கூடாது. தவிர கொஞ்சம் லாபம் வச்சு வித்தா அப்படின்னா அது தப்பு கிடையாது. பட் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதோ இல்ல மற்ற மக்களை ஏமாத்துவதற்கு ஏமாற்றி நம்ம சம்பாதிக்கிறதோ அது வந்து அநியாயம் தான், அது வந்து தவிர்க்க முடியாது. பட் நம்முடைய சுச்சுவேஷன், நாம் ஒருத்தர் கீழே வேலை பண்ணிட்டு இருக்கோம், நம்முடைய முதலாளி அதை சொல்றார், நாம் அதை மாற்ற முடியாது, நம்மளால தவிர்க்க முடியாது அப்படின்னா அது நம்ம அது நம்மளுடைய கையில கற்று நம்மளுடைய கையில அந்த கண்ட்ரோல் கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், மெதுவா நம்ம வேற ஏதாவது ஆஹ் வேற முதலாளி கிட்ட வந்து ஒர்க் பண்ண பார்க்கலாம். இல்லையா கிருஷ்ணா என்ன இப்படி பண்ண சொல்றாங்க, எனக்கு வேற கதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாம் சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்ணலாம், கொஞ்சமாவது கிருஷ்ணனுடைய சேவையில ஈடுபடுத்த முயற்சி பண்ணலாம். இதன் வகையில நம்முடைய பணத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், தூய்மைப்படுத்த முடியும், நம்முடைய ப்ரொஃபஷனையும் தூய்மைப்படுத்த முடியும். இதுதான் நான் பண்றது ஒரே வழி.
Okay Prabhu, thank you thank you.
Hare Krishna.